ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் உங்கள் பெட்ஸாலாமா நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு பெட்டி வந்திருக்கு. ஸோ என்ன பெட்டின்னு பார்க்கலாமா? பார்த்தீங்களா, நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோமா, கப்பீஸ் என்ன கப்பீஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு. அந்த கப்பீஸ் தான் நமக்கு வந்திருக்கு, கேரளாலேருந்து வந்திருக்கு. ஸோ என்னென்ன கப்பீஸ் நம்ம வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
இந்த கப்பீஸ் எல்லாமே நம்ம வந்து கேகே கப்பீஸ் ஃபார்ம் அவங்ககிட்ட தான் வாங்கியிருக்கோம். இவர் வந்து கேரளாவை வந்து பூர்வீகமாக வச்சு இது பண்ணிகிட்டு இருக்காரு, செல் பண்ணிகிட்டு இருக்காரு. வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணாலே போதும், நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரு. அடுத்தடுத்து நமக்கு தேவையான ரிப்ளைஸ் எல்லாம் தராரு. அவர்கிட்ட என்ன ஸ்டாக் வெரைட்டிஸ் இருக்கோ அந்த ஸ்டாக் வெரைட்டிஸோட வீடியோஸ்லாம் நமக்கு அனுப்புறாரு. தேவையானதை நம்ம செலக்ட் பண்ணால் அவர் மொத்தமாக டோட்டல் அமௌண்ட் போட்டு வித் கொரியரோட நமக்கு வந்து எல்லாமே இது பண்ணிடுறாரு. இது போக அவர்கிட்ட நெட்டு, அப்புறம் மொயினா கல்டிவேட்டு, அப்புறம் கப்பீஸுக்கு தேவையான ஃபுட்டு, இதுக்கு தேவையான ஃபுட்டுன்னு எல்லாத்துக்கும் தேவையான ஃபுட்டுமே அவர்கிட்ட இருக்குது. நம்ம தேவைக்கு என்ன வாங்கணுமோ அவர்கிட்ட இது பண்ணோம்னா போதும், அவர் பார்த்து நமக்கு பக்காவாக பேக் பண்ணி அனுப்பிடுறாரு. செல்லருக்கு நான் ரேட்டிங் தரணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து 10 அவுட் ஆஃப் 10 தருவேன். ஏன்னா எனக்கு பேக்கிங் பக்காவாக வந்துருந்துச்சு. நான் வந்து 3 வெரைட்டியான கப்பீஸ் வாங்கியிருக்கேன். ஸோ என்னென்ன கப்பீஸ்ன்னு பார்ப்போம். சில இது வந்து பேராகவும், சில இது வந்து 3 இதாகவும், அதாவது 2 ஃபீமேல் அண்ட் ட்ரையாகவும் எனக்கு கிடச்சிருக்கு. பார்ப்போம் என்னன்னு. அது போக நான் மொயினாவும் வாங்கியிருக்கேன். ஏன்னா கப்பீஸ் நம்ம நிறைய வளர்க்கும் போது கண்டிப்பாக வந்து ஒரு லைஃப் ஃபீட் கொடுத்தே ஆகணும். அதுக்காக நான் மொயினா கல்டிவேட் வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் மொயினா கல்டிவேட் இது ரெடி பண்ணியிருக்கேன். ஆனால் நிறைய டைம் கிராஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த டைம் கிராஸ் ஆகாமல் நம்ம காப்பாற்ற முயற்சி பண்ணுவோம், பார்ப்போம். ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து இது பண்ணிட்டோம். இனி வாட்டரை அக்ளிமேட் பண்ணிவிட்டு நம்ம இவங்க எல்லாத்தையும் தனித்தனியாக நான் உங்களுக்கு டிஸ்பிளே டேங்க்கில் விட்டுட்டு காமிக்கிறேன், பாருங்கள் என்னென்ன கப்பீஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்றது. ஸோ இந்த செல்லத்தை நீங்கள் இது பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவரோட ஃபோன் நம்பரும் இன்ஸ்டாகிராம் ஐடியும் தர்றேன், ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரேட்டில் அவர் பண்ணி தருவார். இது வந்து ஒரு ப்ரொமோஷனல் வீடியோ கிடையாது, நான் காசு கொடுத்து தான் வாங்கியிருக்கேன், சரிங்களா? ஏன்னா பேக்கிங் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்த்தீங்களா. எல்லாத்துக்குமே மெடிசன் இது கொடுத்து நல்லா பேக் பண்ணி தனித்தனியாக மேல் அண்ட் ஃபீமேலுக்கு தனித்தனியாக பேக் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம அன்பாக்ஸ் பண்ணுறது ஃபுல் கோல்டு கப்பி. ஸோ இந்த ஃபுல் கோல்டு கப்பி நான் வாங்கணும்னு நினைக்கவே இல்லை. நான் வாங்கணும்னு நினச்சது சாண்டா கிளாஸு. ஆக்சுவலாக சாண்டா கிளாஸ் ஸ்டாக் இல்லை. 2-3 செல்லர்கிட்ட கேட்டேன், யார்ட்டையுமே சாண்டா கிளாஸ் ஸ்டாக் இல்லை. அதனால் வேறு வழியே இல்லாமல் நான் ஃபுல் கோல்டு எடுத்தேன். ஆனால் எனக்கு வந்ததில் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஃபுல் கோல்டு தான். ஃபுல் கோல்டு கப்பி அடல்ட் சைஸாகவே கிடச்சிருந்தது, நல்லா இருந்துச்சு. அதோட கலரேஷன் அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இதெல்லாம் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் விடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் விட போகிறோம். நம்ம கண்டிப்பாக வந்து எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் விட போகிறோம் அப்படின்றனால இது உங்கள் டாப் ஆங்கிலேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ செகண்ட் நம்ம எடுத்துருக்கிறது வந்து கொய் கப்பி. ஸோ இந்த கொய் கப்பி அல்பினோ கொய் தான். ஸோ இவங்களும் செமி அடல்ட் பேராக தான் நமக்கு கிடைச்சாங்க. செமி அடல்ட் பேரில் நமக்கு வந்து ட்ரையோ எடுத்திருக்கோம். 2 ஃபீமேல் அண்ட் ஒரு மேல் தான் நமக்கு கிடச்சிச்சு. சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷம். இதுவுமே உங்களுக்கு வந்து டாப் ஆங்கிள் ஃபிஷ்ஷு, ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் விட்டு வளர்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அல்பினோ வெரைட்டி அப்படின்றனால கொஞ்சம் குட்டியை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம ஏற்கனவே ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் அள்ளி பாண்டு வச்சுருக்கோம் அப்படின்றனால, அள்ளி இது இருக்கிறதுனால கண்டிப்பாக இது வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி. லாஸ்ட்டாக நம்ம வாங்கிறதுக்கு dumbo ear, elephant platinum ரெட்டல் Dumbo ஏர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் one of my favourite fish. இது எல்லாருக்குமே ஃபேவரட் ஃபிஷ்ஷு தான். நான் இது வரைக்கும் ஒரு 5-6 டைம் வாங்கணும்னு சொல்லி நினச்சி வாங்க முடியாமல் போனது. பரவாயில்ல, எனக்கு இப்போ வந்து F1 இது ஸ்டேஞ்சாகவே கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக இது F1ஆக இருக்காது, F2வாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு சொல்லும்போது அவர் F2 F1 சொல்கிறாரு. பரவாயில்ல, நான் டம்போ இயர் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அப்புறம் நம்ம மொயினா கல்டிவேட்டு, இந்த மொயினா கல்டிவேட்டும் நம்ம இது பண்ணிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எல்லாத்தையுமே நான் இப்போதைக்கு வீட்டில், நான் என்னோடய வீட்டில் கீழே வந்து இப்போதைக்கு வச்சுருக்கேன். ஸோ ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம டோட்டலாக ரெடி பண்ணிவிட்டு மொத்தமாக தூக்கியே.